தற்பொழுது எதிர்க்கட்சியினரை பேச சபாநாயகர் அனுமதிக்கவில்லை என்று குற்றம் சாட்டி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கருப்பு உடையுடன் வந்திருக்கிறார்கள். அதன் காட்சியை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சட்டமன்றத்திற்கு கருப்பு சட்டை, கருப்பு சேலை அணிந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள். சபாநாயகர் அப்பாவுவை கண்டித்து அதிமுக எம்எல்ஏக்கள் தற்பொழுது கருப்பு உடையுடன் சட்டமன்றத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இபிஎஸ் உள்ளிட்ட அனைவரும் கருப்பு சட்டை அணிந்து சட்டமன்றத்திற்கு வந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, கூடுதல் விவரங்கள்.
சட்டப்பேரவை கூட்டத்தொடர் மானிய கோரிக்கை என்பது தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தொடர்ந்து அதிமுகவினர் சட்டப்பேரவையில் பேச அனுமதிக்க மறுப்பது மறுப்பது தொடர்பாக தொடர்ச்சியாகவே எதிர்க்கட்சிகள் சார்பாக எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் நேற்று கூட பேரவையில் பேட்ச் அணிந்து அதிமுகவினர் வருகை தந்திருந்தார்கள். அதே போல டாஸ்மாக் விவகாரம் தொடர்பாக நேற்று சட்டப்பேரவையில் பேசுவதற்கான நேரம் வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் கேட்டிருந்த நிலையில் இதற்கு வாய்ப்பு அளிக்க முடியாது, அது தீர்ப்பு வழக்கு இருக்கக்கூடிய நிலையில் அது தொடர்பாக பேசுவதற்கான வாய்ப்பு கொடுக்க முடியாது என்று சபாநாயகர் தெரிவித்திருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நேற்றைய வெளிநடப்பு செய்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்று சட்டப்பேரவைக்கு கருப்பு உடை அணிந்து வந்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர் உட்பட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே கருப்பு சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். தற்பொழுது அதிமுக எதிர்க்கட்சி அறையில் தற்பொழுது அவர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் சட்டப்பேரவை வளாகத்திற்கு உள்ளாக சென்று அந்த சட்டப்பேரவை நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். குறிப்பாக நேற்று சட்டப்பேரவைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பேட்ச் அணிந்தும் அதே போல பதாகை ஏந்தியும் போராட்டம் நடத்தியவர்கள் மீது இந்த கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சபாநாயகர் தெரிவித்திருந்தார். நேற்று ஒரு நாள் மட்டும் அவர்களை சட்டப்பேரவையிலிருந்து வெளியே அனுப்புவதாக தெரிவித்திருந்தார்கள். அதே அதனைத் தொடர்ந்தாக தொடர்ச்சியாகவே அதிமுகவினர் இது போன்ற செயலில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் தொடர்ந்து அவர்களை சட்டப்பேரவை நடைபெறும் வரையிலுமே அனுமதி என்பது வழங்கக்கூடாது என்று சபாநாயகர் தெரிவித்திருந்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை ஒரு நாள் மட்டும் அனுமதிக்க கூடாது, மற்ற அனைத்து நாட்களிலும் அனுமதிக்க உத்தரவு என்பது போட வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இன்றும் அதிமுகவினர் கருப்பு சட்டை அணிந்து வந்திருக்கிறார்கள். இன்று சட்ட எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக இந்த கருப்பு ஆடை உடை அணிந்து வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். இன்றும் சட்டப்பேரவையில் பல்வேறு சம்பவங்கள் தொடர்பாக குரல் எழுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக சட்ட ஒழுங்கு உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகள் தொடர்பாகவும் அதிமுக சார்பில் இன்று சட்டப்பேரவையில் பேசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஷெலினா.